நம்ம ஏரியா business சேனலுக்கு இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா, சென்னையில் இருக்கக்கூடிய Sowcarpet காசி செட்டி கிராஸில் இருக்கக்கூடிய நம்ம பாலசுப்ரியா செட்டி லேண்டுங்கில் இருக்கக்கூடிய த்ரீ பை டூ அப்படிங்கிற Ramdev Toy City அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய wholesale toy சிட்டி ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையாகவே இவங்க சென்னை லோக்கல் சென்னை, அதுக்கப்புறம் ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா இப்படி சவுத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்டுக்கும் இவங்க தாங்க வந்து டாய்ஸை வந்து சப்ளை பண்ணுறாங்க. அதுவும் wholesale விலையில். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கார்ட்டூனில் இருக்கக்கூடிய எல்லா பொம்மை விளையாட்டு பொருட்களும் இங்கே இவங்கள்ட்ட இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா wholesale ப்ரைஸ் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸு. அதுக்கப்புறம் இம்போர்ட்டட் ஐட்டமும் இருக்குது, ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது நமக்கான சேனலு, நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நிச்சயமாகவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். தொடர்ச்சியாக வீடியோ பார்க்கக்குள்ள உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
பாருங்க, மேலே மடிக்கிற toys பூனையாமா? ஆ செம்ம சூப்பராக இருக்குது. ட்ரம்ஸு எவ்வளோ சூப்பராக அடிக்குது பாருங்க. ஓ செம்மங்க. ஒன்று நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தாங்க. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தராங்க. ஓன் மேனுஃபேக்சரிங்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க அடுத்த toys பார்க்கலாம். பாருங்கள், த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் தான். இந்த மாதிரிலாம் குழந்தைங்க அவ்வளோ லைக் பண்ணுவாங்க. பயங்கரமாக இருக்குதுல்ல. த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ், முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தாங்க. வாங்க அடுத்த toys பார்க்கலாம். பாருங்க, எலிஃபண்ட்டு, சின்ன சின்ன குட்டி எலிஃபண்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. முந்நூற்றி முப்பது ரூபா தான். எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே.
வீடியோ கால் பாரு.
ஓ செம்ம சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது பாருங்க.
சரி.
இதெல்லாம் ரொம்ப பிடிச்சி போயிடும் குழந்தைங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா மக்களே, நமக்கு தேவையான, அதாவது குழந்தைகளுக்கு பிடிச்ச சூப்பர்மேனு, அவெஞ்சர்ஸு, இந்த மாதிரி டால் ஐட்டம்லாம் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா wholesale ப்ரைஸ் தான். ஒன்லி ஒன் ஹோல்சேலுக்கு மட்டும்தான் தராங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூ கப்புள்ஸு டால் இருக்குது, சிங்கிள் பிரின்சஸ் டால் இருக்குது, வெட்டிங் இது இருக்குது, பிரின்சஸ்ஸு, அதுக்கப்புறம் லைஃப் ஸ்வீட் அப்படின்ட்டு போட்டு எவ்வளோ டால் பொம்மைலாம் இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. இது எல்லாமே wholesale ப்ரைஸ் தான். wholesale ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தராங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, கண்டெய்னர் லாரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரிஜினல் கண்டெய்னரு எப்படி இருக்குமோ அதே மாதிரியவே இருக்குது. அதே மாதிரி இண்டிகேட்டர் எல்லாம் இருக்குது பாருங்கள். இண்டிகேட்ரு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் ஸ்ப்ரே ரேசர் கார் பார்க்க போகிறோம். இது வந்து மிகப்பெரிய ஒரு ரேசர் காரு, ரேசிங் கார் தான் இது. வெயிட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாவா சார்?
कितना?
ये कितना
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எப்படி மூவிங் ஆக போகுது.
भाव बहुत
இது எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தான். ஆ ஓகே பாருங்கள்.
પછી તો ડાયરેક્ટ એ ફેરવજી અંતા અંતા વાળજી હટા દી.
हाँ
ஓ புகை விட்டுக்கிட்டே வருதுங்க இது இந்த வண்டி.
भैया आणि भैया अजय बेटा बेटा बेरा होते बेटा सेपेल डायरेक्ट डायरेक्ट ही वालजी.
ஓகே ஆ ஓகே ஓகே சார்.
மாதிரி தான் வரட்டுமா?
ஆ பாருங்கள், ஆனால் நேராக வரல சார்.
ஆமாம், இங்கே ஸ்டேரிங் பண்ணணும்.
மூவிங் ஆகக்குள்ள புகை போய்கிட்டே தான் இருக்கும் மூவிங்கில். பாருங்கள் நெருப்பு எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள். ஓ செம்ம சூப்பராக அதான் சார், பயங்கரமாக இருக்குது சார். அந்த லைட்டிங் எஃபெக்ட்லாம் செம்மையாக இருக்குது. ஓ ஓ பாருங்களேன். ஓ பயங்கரமாக இருக்குது பாருங்க. ஓ ஐநூற்றி எழுபது ரூபா தாங்க, செம்மையாக இருக்குது.
हम्म हमें हमें चला रहे
ஓ ஓ செம்மையாக இருக்குது sir.
ये Round round नहीं भरते यार रमेश भाई।
Okay okay sir okay sir. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம செஸ் போ செஸ் செஸ் போர்டு தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸு அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குதுங்க. வாங்க நம்ம இதை தொடர்ச்சியாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள் மக்களே, இது எல்லாமே வந்து செஸ்ஸு தான். அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய், இரநூறுபா, அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வரைக்குமே இருக்குது. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தராங்க. இதெல்லாம் வந்து சீல் ஓப்பன் பண்ணாத ப்ரைஸு பாக்ஸு. அதனால் வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்ல தரமாகவும் இருக்கும். வாங்க நம்ம அடுத்து இதை பார்க்கலாம், அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். ஏன்னா வேறு வேறு ஃப்ரேமில் வேறு வேறு கலர்ஸில் இருக்குது. எல்லாமே வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன். இது ஸ்மால் சைஸுங்க, நம்பர்ஸ் இருக்குது சார். அடுத்து பாருங்கள் ஏபிசிடி. ஓகே, இது பெருசு இல்லை சார்?
ம்
இது பெருசு பாருங்கள். எல்லாமே வேறு வேறு கலர்ஸு டிசைன்ஸு அப்படி இருக்குது பாருங்கள். இது லெட்டர்ஸு. Okay okay. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அனிமல்ஸு. இங்கே பாருங்கள் ஃபிஷ் ஐட்டம், இந்த மாதிரி அனிமல்ஸு உள்ளது. இதெல்லாமே வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நா அறுபத்தஞ்சு ரூபாய், நாற்பத்தஞ்சா சார்?
ஆ அறுபத்தஞ்சுலேருந்து
அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே ஆ சொல்லுங்கள் சார்.
ஒரு வேலை பண்ணலாம்னா நீங்கள் நாற்பத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, அந்த ஐட்டம் வருது.
ஆ நாற்பத்தஞ்சு ரூபாயில் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. பார்த்தீங்கன்னா மேஜிக் ஸ்லேட்டு, நம்ம தேவைப்பட்டதை எழுதி அழைச்சிக்கலாம், அப்படி தானே சார்?
ஆமாம், அதே மாதிரி இது
ஓகே. பாருங்கள் பின்னாடி ஏபிசிடி இதெல்லாம் இருக்குது. இது பெரிய சைஸும் இருக்குது சார். இது ஸ்டார்டிங் ப்ரைஸு சார்
Forty five.
Forty five நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா இப்படி ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், வாங்க தொடர்ச்சியாக பார்க்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கார்ட்டூன்
இது புஷ்பேக் ஸ்கூட்ரு.
ஆ
புஷ்பேக் தான் சொல்லுவாங்க. புஷ்பேக்
புஷ்பேக் ஸ்கூட்ரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது சார். அடுத்தது சார்,
இது எவ்வளோமா?
Fifty five.
One fifty ஃபைவ்
இது பாருங்கள், நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இது எல்லாமே கார்ட்டூனில் பார்த்த காருங்க தான்.
ஃபோர் ஒரு பீஸ் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்.
ஆ, ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அப்படி இந்த ஏரோப்ளானுமா?
இது சார்
Ninety.
தொண்ணூறுரூபா.
இது தொண்ணூறு.
பாருங்கள், தொண்ணூறுரூபா. இது எல்லாமே மூவிங் ஐட்டம் தான், தொண்ணூறுரூபா. அடுத்தது ஸ்கூட்டி ஸ்கூட்டி பாருங்கள்,
எவ்வளோமா?
நூற்றி பதினஞ்சு.
நூற்றி பதினஞ்சு.
நூற்றி பதினஞ்சு.
ஒரு பீஸ் வந்து நூற்றி பதினஞ்சு. செம்ம லுக்குங்க, பயங்கரமாக இருக்கும்.
இது எவ்வளோமா car?
One ninety five.
நூற்றி
Two
One ninety five.
தொண்ணூத்தஞ்சு,
hundred sorry.
Two ஹண்ட்ரடா?
Two hundred. பாருங்கள், செம்ம சூப்பரு.
Metal.
Metal. இது மெட்டல்.
மெட்டல் உள்ளதா, மெட்டல் காரு பாருங்கள். இது எல்லாமே கார்ட்டூனில் பார்த்த டாய்ஸு, மூவிங் ஐட்டம்.
இது
வாத்து மீன், ஃபிஷ் ஐட்டம்.
Seventy.
இது புஷ் பண்ணால் அப்படியே விட்டோம்னா போகும்.
ஓ, ஃபிஷ் பண்ணி விட்டா ஓடும். காட்டுங்க சார்.
புஷ் பண்ணி
ஓகே ஓகே.
அஞ்சு.
நூற்றி அஞ்சு ஜேசிபி.
ஜேசிபி.
ஆ, எல்லாமே மூவிங் தான், பக்காவாக இருக்கும்.
ம்
இது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு.
ஆ,
பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
மியூசிக்கல் இது
ஓ, அடுத்தது sir
One seven one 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 five.
நூற்றி பதினஞ்சு.
நூற்றி பதினஞ்சுங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கார்ஸ்லாம் நூற்றி பதினஞ்சு. அடுத்தது இதெல்லாம் சார்,
நூற்றி அஞ்சு.
இதெல்லாம் கார்ட்டூன் காருங்க, செம்ம சூப்பராக இருக்குது.
நூற்றி பதினஞ்சு.
நூற்றி நூற்றி பதினஞ்சு.
நம்ம வந்து கார்ட்டூன் டிவியில் பார்த்த காருங்க எல்லாமே இருக்குது பாருங்கள். நூற்றி பதினஞ்சு. இது எல்லாமே கார்ட்டூனில் பார்த்த காருங்க தான்.
Seventy five.
செவன்ட்டி ஃபைவ், எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சுங்க.
எழுபத்தஞ்சு.
Okay okay sir.
இதை பாருங்கள்.
One seventy.
One seventy, நூற்றி எழுபது ரூபா.
One seventy.
ஓகே சார், வருங்க சார்.
மைக் எவ்வளோமா?
நூறுரூபா.
நூ
மைக்கு நூறுரூபா. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்லாம். அடுத்தது இதுமா
அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு ரூபா.
ரமேஷ் பாய்.
Okay okay okay. இதில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா
வாய் அமுக்கணும்,
அழுத்தி விட்டோம்னா அது பாட்டுக்கு மூவ்.
மூவ் ஆகும்.
அழுத்துனோம்னா ஆ பாருங்கள், அழுத்துறாரு சாரு.
ஆ, விடலாங்களா?
ஆ விடுங்க சார். ஓ, எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்களேன். பாருங்கள், அறுபத்தஞ்சு ரூபா தான். என்ன மக்களே, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். நிச்சயமாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பாருங்கள், இது ஒரு மிகப்பெரிய wholesale toy ஷாப்பு. அவ்வளோ பொம்மைகள் இருக்குது. உண்மையாகவே நீங்கள் வந்து ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த க
இப்போ இந்த ஷாப்பு உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு ஷாப்பாக இருக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். நீங்கள் இம்மிடியட்டாக உங்களுக்கு நீங்கள் உங்கள் toys வேணும்னா இந்த ramdevtoycity அப்படிங்கிற இந்த மிகப்பெரிய wholesale கடையை காண்டாக்ட் பண்ணிக்கங்க. இது உங்களுக்கான பெஸ்ட்டு ஷாப்புன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவ்வளவும் இம்போர்ட்டட் ஐட்டம், அதுக்கப்புறம் எல்லா பொருட்களும் இருக்குது, அவ்வளோ தரமாகவும் இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வருவதற்கு நம்ம ஏரியா business சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக இனிமேல் வரும். நாம் இது போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப thank you.